சூப்பரான ஒரு ஆம்பியன்ஸில் இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய இடத்துல இருக்குது. எல்லாமே ஒரு செம சூப்பரான ஒரு ஆம்பியன்ஸில் உள்ள இருக்குது. இது எங்கே எங்கே காயல்பட்டினத்துலங்க. கையை வச்சா பார்த்துக்க, மொத்த டெட் பாடி நீ தான்டா. நான் தான் நான் தான் கருப்பு சட்டை போட்டு வந்திருக்க பத்திலா. நான் தான் நான் தான் நான் தான். இப்போ வர்ற பாட்டில் ஓப்பன் பண்ண தெரிஞ்சிருக்கு இந்த பயவுலைக்கு. காவிங் வேற இங்க வேறுங்க, செம்மையா இருக்குங்க பாக்குறக்கே ஒரு கலரா இருக்கு. இப்போ எங்க காயல்பட்டினத்துல, அது எங்க வீட்டுக்கு பின்னாடியே வந்திருக்குன்னா பெரிய ஆச்சரியம். கொங்கு நாட்டு ஸ்பெஷல் பள்ளிப்பாளையம் சிக்கன், அது செம்ம ஸ்பெஷலுங்க. பாருங்க, அமெரிக்கா கிடக்கு, சிக் சைனா சைனா கிடக்கு, தமிழ்நாடு கிடக்கு, வட இந்தியா கிடக்கு. பாஸ்தா எந்த நாடுடா? ஜப்பானா? அந்த பட்டர் நான் வந்து மற்ற கடையில் நாங்கள் ஓரளவு சாப்பிடும்போது என்ன ஆகும்னா ரொம்ப இழுத்து. பள்ளிப்பாளையம் பீஃப் கறி அப்படியே கா வாயில வச்சோடனே காரம் பக்குன்னு அடிக்குது.
பேர் மட்டும்
என்னம்மா இப்போ பேர் கூட சொல்ல தெரியல.
சாஸ்.
ஒயிட்டு சாஸு எந்திரிக்க முடியாமல் இருக்குங்க. Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders A R C cafe kids fun land அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல நிற்கிறேன். லாஸ்ட்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்கள் ஊரில் kayalpattinam பக்கத்தில் ஆறுமணேரின்னு ஒரு ஊரில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னாச்சுன்னா, ஒரு ஹோட்டலை உங்களுக்கு வீடியோவாக போட்டேன். அந்த ஹோட்டல் வீடியோ வந்து ரொம்ப பேருக்கு பிடிச்சிருந்துச்சு. அவங்க எல்லாருமே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு, நீங்கள் போட்ட சாப்பாடெல்லாம் நானே வந்து சாப்பிடணும் போல இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு போட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் மாதிரியான ஒரு செட்டப் உள்ள ஹோட்டல், சரியா? இன்னைக்கு நான் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா கஃபே ஏஆர்சி ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் சொல்லிட்டு எங்க காயல்பட்டினத்திலே தான் இருக்கு. இது வேற எங்கேயும் நீங்க போக வேண்டாம் பார்த்துக்கிடுங்க. காயல்பட்டினம் இருந்து அப்படியே நீங்க தூத்துக்குடி போறதுக்கு ஒரு பைபாஸ் உண்டு பார்த்துக்கிடுங்க. திருச்செந்தூர்ல இருந்து காயல்பட்டினம் வந்து தூத்துக்குடி போறதுக்கு. ஸோ அந்த இடத்துல தான் இருக்கு. வேற லெவல் ஆம்பியன்ஸ்ல இருக்குதுங்க. அப்படியே வாங்க, இதுல என்னென்ன இருக்குன்னா, இது வந்து ஜஸ்ட் ஒரு கஃபே மட்டும் இல்லைங்க, இது ஒரு ஒரு பெரிய ஒரு ரீக்ரியேஷன் கிளப்பு. நீங்கள் வந்து திருச்செந்தூருக்கு வந்திருக்கீங்க, ஒரு நாள் ஸ்டே பண்ணுறீங்க, பக்கத்தில் ஏதாவது நல்ல நான்வெஜ் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் மாதிரி ஃபேமிலியாக சாப்பிட்றதுக்கு வேணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வரலாங்க. சூப்பரான ஒரு ஆம்பியன்ஸில் இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய இடத்துல இருக்குது. ஜிம் இருக்குது, வாலிபால் ஃபுட்பால் ஏரியா இருக்குது, பேஸ்கெட் பால் ஏரியா இருக்குது, ஃப்ரண்ட்டில் வந்து இன்டோர் ஸ்டேடியம் இருக்குது, பெரிய சைஸான ஜிம் இருக்குது. அதுக்கப்புறம் நல்ல ஒரு ஆம்பியன்ஸில் ஷாப்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. உங்கள் கிட்ஸுக்கு விளையாடுறதுக்கு உண்டான ப்ளே ஏரியாவும் இருக்குது. எல்லாமே அங்கே உள்ளே இருக்குது. வாங்க அப்படியே போய் காட்டலாம். இந்த ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் நேரத்தில் தாங்க ஓப்பன் ஆகும். உங்களுக்கு சிக்ஸ் டு டுவெல் வரைக்கும் இது வந்து ஓப்பனாக இருக்கும். ஸோ நீங்கள் தைரியமாக வரலாம். இந்த நைட்டு நேரம் நல்ல ஒரு ஆம்பியன்ஸில் ஃபேமிலியாக வந்து நீங்கள் ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். என்னென்ன ஐட்டம் இருக்குங்கிறதையும் காட்டுறவங்க. ஏஆர்சி ரீக்ரியேஷன் கிளப்பில் ஏஆர்சி கஃபே அப்படின்னு சொல்லி இருக்குது உங்களுக்கு.
ஏஆர்சி ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் உள்ளே இருக்குது. இது வந்து நமக்கு இந்த இது இவங்க எல்லாருமே இப்போ விளையாடினவங்க இவ்வளோ நேரம் இந்த இடத்துல கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தாங்க இந்த டென்ட்டில். இப்போ ஃபுட்பால் மேட்ச் நடந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் இங்கே கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருமே ரெஸ்ட் எடுத்துகிட்டு கஃபே இதில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு கிளம்புவாங்க. நம்ம ஃபேமிலியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஏஆர்சி ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லி இருக்குது. Indian, Arabian, continental, Chinese, pizza, fried chicken, milk shake, falooda, அடம்மா எவ்வளோ இருக்குது பாருங்களேன். எல்லாமே ஒரு செம சூப்பரான ஒரு ஆம்பியன்ஸில் உள்ள இருக்குது. இது எங்கே எங்கள் காயல்பட்டினத்துலங்க, எங்கள் காயல்பட்டினத்தில் இவ்வளோ அழகான ஒரு ஆம்பியன்ஸு. என் ஃபேமிலி எல்லாரும் உட்காந்துருக்காங்க. ஹாய், வந்துருச்சா? ஆர்டர் வந்துருச்சா? சூப்பர். இந்த வாரம் நான் வந்து சாப்பிட வரேன். முதல்ல இடத்த காட்டி நம்ம மக்களுக்கு வந்து இடத்த காட்டிட்டு அப்படியே நம்ம சாப்பிட வரோம். ஏய் கையை வச்சா பார்த்துக்க, மொத்த டெட் பாடி நீ தான்டா, பார்த்துக்கிட்டே இரு. சூப்பராக இருக்கலாங்க. இவ்வளோ லைட்டிங்லாம் வச்சு காயல்பட்டினத்தில் இப்படியா அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருக்குது. செம சந்தோஷம். அப்படியே உங்களுக்கு இதை வந்து இது டைனிங் ஏரியா இப்படி இருந்தாலும் உங்களுக்கு கிட்ஸ் ஏரியான்னு ஒன்று தனியாக இருக்குது. இப்போ ஆர்டர் பண்ணி ஒரு வேளை நீங்கள் வந்து லேட் ஆகுது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து பிள்ளைகளெல்லாம் விளையாட அனுப்பிடலாம். ஸோ சூப்பராக உங்களுக்கு வாஷ் ஏரியா வச்சுருக்காங்க பாருங்கள். அட்டா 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 அப்படியே புல்லு முளைச்சி செமையாக இருக்குல்ல. ஹாய், நான் தான் நான் தான் கருப்பு சட்டை போட்டு வந்திருக்கேன் பற்றிலா. நான் தான் நான் தான் நான் தான் செமையாக இருக்குங்க. நல்லா அழகாக ஒரு இப்போ க்ரீனாக மரங்கள்லாம் வச்சு நல்லா சரியான ஆம்பியன்ஸில் இருக்கிறாங்க, வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு வேளை நீங்கள் வந்து ஜ நிறைய இப்போ வர்றீங்க, ஒரு ஃபேமிலியாக வர்றீங்க, ஒரு பர்த்டே பார்ட்டி கொண்டாட வர்றீங்க, ஒரு சின்ன ஒரு கெட் டுகெதர் ஃபங்க்ஷன் மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னாலும் இது உங்களுக்கு செம்மையான ஒரு ஆம்பியன்ஸில் சூப்பரான ஒரு பிளேஸுங்க. காயல்பட்டினத்தில் திருச்செந்தூர், ஆறுமுகநேரி, உடன்குடி இந்த பக்கத்தில் இருக்கவங்களாம் இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு. நீங்கள் எத்தனை பேருக்குனாலும் உங்களுக்கு அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். சப் சூப்பராக இருக்குது. இப்போ ஃபுட்டை வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், அதுக்குள்ளே உங்களுக்கு ஆம்பியன்ஸை காட்டிடுறேன், சரியா? ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக கிட்ஸ் ப்ளே ஏரியாங்க. பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அவங்க லேடிஸ் எல்லாருமே சேஃபாக விளையாடுறதுக்கு இந்த பாருங்கள், இது வந்து புல் தரை போட்டிருக்காங்க. இந்த தரை வந்து செயற்கை தரை, இதில் அடிபடாது, பிள்ளைகளுக்கெல்லாம் எந்த விதத்துலையும் அடிபடாது. ஸோ எல்லா விதமான கிட்ஸ் ப்ளே ஏரியாவும் வச்சுருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஃபேமிலியாக நீங்கள் கொஞ்சம் ரொம்ப நேரம் வந்து இதில் விளையாடிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுட்டையும் சாப்பிட்டுட்டு போகிறதுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது ஃபைனலாக நம்ம வந்து இங்கே உள்ள ஃபுட்டு அவ்வளோ வித்தி வித்தியாசமாக போட்டிருக்காங்களா, எல்லாமே ஒரு மொதல் டேஸ்ட் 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 வேறு டேஸ்ட்லாம் இருக்குது, நல்லாவே இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையுமே நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். வந்தது அதுக்கு தானே, சோறு திங்கிறதுக்கு விடாமல் நம்ம என்ன இடத்த காட்டி இடத்துக்கு, ஏன்னா இடம் நல்லா இருக்குங்கிறக்காக தான் உங்களுக்கு காட்டினேன். ஆனால் ஃபுட்டும் அதை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி இது ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு பக்கத்தில் ஆயிடுச்சு. ஆனால் நான் இது வரைக்கும் வரல, எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தான் இருக்குங்க, இது வரைக்கும் வரல. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். வாங்க அப்படியே போய் சாப்பிட்லாம். ஓகேங்க, ரெடி. கென்னி ரெடியா?
ரெடி.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஏழு எட்டு ஐட்டம் சொல்லியாச்சு. இப்போ வந்து நம்ம இங்கே உள்ள ஸ்பெஷல் என்னன்ட்டு, ஏன்னா வழக்கமாக வெளியில் போனால் நல்லா எங்களுக்குன்னு ஒரு ஐட்டம் வச்சுருக்கோம், அந்த ஐட்டம் தான் ஆர்டர் பண்ணுவோம். ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் இருக்குன்னு நம்மள, அதனால ஓடுறது, நடக்கிறது, தாவுறது, பறக்கிறது. நீ என்ன ஆர்டர் பண்ண தம்பி?
பீட்சா.
பார், பய உள்ள அமெரிக்காவில் பிறக்க வேண்டியவன் காயல்பட்டினத்தில் தப்பி தவறி பிறந்துட்டான். பீஸா பீஸான்னுக்கிட்டு. அந்த தண்ணி எடுங்க மேடம். இது பார்த்தீங்கன்னா கேரளாவில் என்ன கொடுப்பாங்க இதில்?
சரக்கு
கல். சரக்கு மட்டும் இல்லை, கல் கொடுப்பாங்க. கல் கொடுக்கறதுல தண்ணி இருக்குது. ஃபஸ்ட்டு தண்ணியில் ஆரம்பிப்போம். எப்படி எடுக்கணும்? இப்போ வர்ற பாட்டில் ஓப்பன் பண்ண தெரிஞ்சிருக்கு இந்த பயவுலைக்கு. என்ன தம்பி எப்போ எங்கேருந்து கற்றுக்கிட்டா? உங்களுக்கு யூடியூப் தான் இந்த காலத்தில் எல்லாம் சொல்லிக் கொடுக்குதே.
கிட்ட கிச்சன்ல இருந்து கிட்ட கிச்சன்ல இருந்து
ஐயோ, இந்த இந்த பாறை இந்த கிளாஸ் கூட அப்படி தான் இருக்கியா?
சரக்கு பாட்டில்.
சரக்கு பாட்டில் மாதிரி. சியர்ஸ். உனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோ. முதல்ல சே ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணி அடிப்போண்ணே. ஆ வெறும் தண்ணிடா, வெள்ளம் வெள்ளம் கழிச்சோ சேட்டா, வெள்ளம் கழிச்சோ.
யார் யார் நீ?
வாங்க சியர்ஸ். வேற லெவல், வேற லெவல் ப்ரோ. தண்ணி தண்ணி taste பார்க்கலாம் வரலங்க.
Mineral water, mineral water,
mineral வாட்டரா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்திருக்கிறது நமக்கு Broasted chicken.
roasted chicken.
அழகாக இட்லியை கவுத்தி போட்ட மாதிரி அந்த சிக்கனை வந்து ரவுண்ட் ரவுண்டாக அழகாக பண்ணி வச்சுருக்காங்க.
எப்படி நான்
அதுக்கு ஒரு காவிங் வேற. இங்கே வேறுங்க, செம்மையாக இருக்குங்க. பார்க்குறக்கே ஒரு கலராக இருக்குது. இப்போ இது இருக்கட்டும், இது இப்போ வேண்டாம்.
யாரோ சாசம் சாப்பிட்டுருக்காரு.
ஸ்டார்டர் வந்து நான் என்ன சொல்லியிருக்கோம்?
சூப்பு சக்கலாத்னா நல்ல
ஆமாம், முதல்ல ஒரு சூப்பு, அதுக்கப்புறம் தான் இந்த பறக்கிறது நடக்கிறதுக்கெல்லாம் நம்ம வைக்க போகிறோம் ஆப்பு. காமெடி சொன்னால் சிரிக்க மாட்டேங்கிறாங்கப்பா. என்னையெல்லாம் இப்போ பார்த்தா இவங்களுக்கு கெம் கிண்டலாக இருக்குது. காமெடி சொன்னால் சிரிக்க மாட்டேங்க.
என் ஜென்சிக்கு.
ஓ, இவிய ஜென்சி கிட்ஸ், அதனால காமெடி பண்ணால் சிரிக்க மாட்டாங்களாம். ஹாட் அண்ட் சார் வந்து டூ பை ஃபோர் சொல்லியிருக்கோம். ஏன்னா நம்ம நாலு பேருக்கு நாலு சொன்னாச்சுன்னா குடிச்சிக்கிட முடியாது. அது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு ஓடத்தில் வந்திருக்கு, கப்பலில் வந்திருக்கு. பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. உண்மையிலே சத்தியமாக சொல்கிறேன், காயல் பட்டணத்தில் எங்கள் ஊரில் வந்து மேக்ஸிமம் ஹோட்டல்ஸ்லாம் பெருசாக இருக்காது, பெரிய ஹோட்டலாக இருக்காது.
ஆமா
நாங்கள் சாப்பிடணும்னாலும் திருச்செந்தூர் போகணும், இல்லைன்னா திருநெல்வேலி தூத்துக்குடி தான் போகணும். நல்ல பிரம்மாண்டமாக இந்த மாதிரிலாம் சாப்பிடணும்னா கண்டிப்பாக திருநெல்வேலி தூத்துக்குடி தான் போகணும்.
ஆமா.
இப்போ எங்கள் காயல்பட்டினத்தில் அதுவும் எங்கள் வீட்டுக்கு பின்னாடியே வந்திருக்குன்னா பெரிய ஆச்சரியம். அதை சாப்பிடாம இருக்க முடியுமா? அண்ணே குடிச்சு பாருங்கண்ணே, சூப்பு சூப்பு குடிங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆப்பு வைப்போம்.
என்ன சூப்பு சீக்கிரம்?
நல்லா ஹாட் அண்ட் சார், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க, தண்ணி மாதிரி இல்லாமல்
ம்
கரெக்டான அளவில் இருக்குது. உப்பு, உரப்பு, சிக்கன், அந்த வெங்காயம்.
நான் முன்னாடிலாம் சூப்பு குடிச்சது கிடையாது, அதனால
சார் உங்களுக்காக தலைவர் சூப் குடிச்சு தியாகம் பண்ணுறாராம். முன்னெல்லாம் சூப் குடிச்சதில்ல. சரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேன். இது முன்னாடி சூப்பு குடிச்சது இல்லையா, சூப்பு எப்படி இருக்குன்னு தெரியாதான், ஆனால் இதை குடிச்சு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களாம். என்னடே வாங்குற காசுக்கு மேலே கூவுறா, கலாச்சிட்டோம்ல உன்னைய. ஸோ ஓகே கைஸ், ஆர்டர் பண்ண எல்லாமே வந்துருச்சு.
எல்லாமே வந்து
ஐயோ ஐயோ ஒன்று ஒன்றுக்கும் பேர் மறந்து போச்சுங்க. அப்படியே மேலே மேலே ஒன்று ஒன்றா போட்டு போடுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இங்கே ஹைலைட்டே வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டு ஸ்பெஷல் பள்ளிப்பாளையம் சிக்கன். அது செம்ம ஸ்பெஷலுங்க. பள்ளிப்பாளையம் சிக்கன் கொங்கு நாட்டு ஸ்பெஷல்ரா. கே நம்ம திருப்பூருக்கு போனால் அண்ணன் இதை தான் வாங்கி சாப்பிடுவாப்புல. இது
நான் பரோட்டா நினைச்சேன்,
பரோட்டா நினைச்சானா? அடப்பா, எங்கே போனாலும் இந்த பயவுள்ள பரோட்டா தாங்க சாப்பிட்றான்.
ஸ்மெல் அப்படியே தான் வருது.
பீஸா சாப்பிடவும் செய்வான், பரோட்டா சாப்பிடவும் செய்வான். இவனை நான் எந்த ஊரில் போய் கொஞ்சம் இது அமெரிக்காவாடா, மேட் இன் அமெரிக்காவா போய் பீஸா?
லோக்கல் கடை Made in Tamil Nadu.
இங்கே பாருங்க, அமெரிக்கா கிடக்கு, சிக் சைனா சைனா கிடக்கு, தமிழ்நாடு கிடக்கு, வட இந்தியா கிடக்கு. பாஸ்தா எந்த நாடுடா? ஜப்பானா?
ஜப்பான்ல மெக்சிகோ.
மெக்சிகோ. பாருங்க, மெக்சிகோ கிடக்கு. நம்ம காயல்பட்டினத்தில் இருக்கும்.
பீப்
பீஃப் ஐட்டம் இல்லாமல் இருக்குமா? இப்போ பீஃபில் இது ஒரு ஐட்டம். எல்லாத்தையும் பேர் அங்கிட்டாட்டியே மேலே மேலே உங்களுக்கு போட்டு விட்றேன்.
அப்படியே நான் லோக்கல்.
ஆமாம், நான் மோமோஸ். ஆமாம், அதை தான் சொல்லிட்டேன்ல, மோமோஸு எல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம ஒரு டேஸ்ட் பார்த்துருவோம். இப்போ ஒன்று பேசிக்கிட்டே ஒன்று வாயில தூக்கி போட்டிருக்கேன், எதை தூக்கி போட்டுன்னு எனக்கே தெரில.
இதான்
ஆ சரி சாமி, உனக்கு என்ன வேணும்?
பீட்சா.
பீஸா சாப்பிட்டு சொல்லுங்க பார்ப்போம்.
அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அது.
ஃபஸ்ட்டு சிக்கனா?
ம்
பாருங்க, நல்லா அழகாக வந்து ப்ரோஸ்டட் சிக்கன், அதை நாங்கள் சாப்பிட போகிறோம்.
என்ன நானா ஃபர்ஸ்ட் கடி. ம் டேஸ்டோட பெட்டர்.
கேஎஃப்சியோட பெட்ராங்க தம்பி, ரொம்ப ஓவராக கூவுறான். டேஸ்ட்டை மட்டும் சொல்லு, இது என்னதுன்னு தெரியாமே தின்னுட்டு இருக்காத. நல்லா இருக்குண்ணே,
ம்
நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ ப்ரோஸ்டட் சிக்கன் கேஎஃப்சியில் சாப்பிட்றோம், அது கொஞ்சம் ரொம்ப மொறுமொறுன்னு இருக்கும்.
ம்
ம் நல்லா இருக்கு. மொறு மொறு மொறுன்னு கரெக்டு குவாலிட்டியில் குவான்டிட்டியில் அந்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இங்கே வந்து அந்த டெசர்ட்ஸு, அந்த என்ன சொல்கிறது, ஸ்மூத்திஸு, இதெல்லாமே வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா? இங்கே சாப்பிட்டவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஸ்மூத்திஸு டெசர்ட்ஸ்லாம் செமையாக இருக்கும், நான் அதை வந்து தான் மெயினாக சாப்பிடுவோம் அப்படின்ட்டு. நீங்கள் இதெல்லாம் முடிச்சுட்டு ஹெவி ஸ்டார்டர் எல்லாமே முடிச்சுட்டு அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா?
ஆ
ம் ஒரு உண்மையில் எனக்கு வந்து ரொம்ப
எதை சூஸ் பண்ணேன்னு சத்தியமாக தெரில.
எதை சூஸ் பண்ணணுன்னு முதல்ல இப்போ பீஸாவை சூஸ் பண்ணு.
ஐயோ
மார்கரெட் பீஸா மாதிரி இது வந்து பார்பிக்யூ பீஸா, சரியா?
பார்பிக்யூ.
ரெண்டாவது பீஸா எப்படி இருக்கியா?
ம் சீஸ் அதிகமாக வச்சுருக்காங்க.
சீஸ் அதிகமாக வச்சுருக்காங்களோ? பார்பிக்யூ பீஸாவில் சீஸ் அதிகமாக. நானும் அப்பாவும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். உங்கள் பீஸா எனக்கு வந்து நான் இவனுக்கு முன்னாடியே பீஸா சாப்பிட்டு பழக்கம் பற்றில நமக்கு பீஸாவை வந்து கொஞ்சம் முன்னாடிலாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ தான் பீஸா சாப்பிட்றதுலாம் நல்லா இல்லை அப்படின்னு விட்டுறது.
ஒரு வாட்டி என்னைய விட்டுட்டு பீஸா சாப்பிட்டாங்க வீட்டிலே.
இல்லை, அதில் வந்து பார்பிக்யூ சிக்கனு, ஆனால் அந்த சிக்கன் வந்து ரொம்ப மெலிசாக கடித்து ரொம்ப சவிக்கிற மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப மெலிசாக இருக்குது.
ம்
பீஸாவும் சக்ஸஸ். இப்போ நாங்கள் எந்த ஹோட்டலுக்கு போனாலும் மெயினாக ஆர்டர் பண்ணுறது பார்த்திங்கன்னா பட்டர் நான். அந்த பட்டர் நான் வந்து மற்ற கடையில் நாங்கள் ஓரளவு சாப்பிடும்போது என்ன ஆகும்னா ரொம்ப இழுத்து அதை வந்து பிக்கிறக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் அந்த கஷ்டம்லாம் படாதீங்கன்னு சொல்லி இவங்க அழகாக பிளேட் பீனாக இப்போ கட் பண்ணி வச்சுட்டாங்க. பட்டர் நான் சூப்பராக இருக்குது, பீஸ் பீஸாக இருக்குது. அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டர் சிக்கன் மசாலா தம்மா, பட்டர் சிக்கன் மசாலா. அது பட்டர் சிக்கன் மசாலாவில் வெரைட்டி வெரைட்டியாக டேஸ்ட் பார்த்தாச்சு இது வரைக்கும்.
ம்
அதனால் இது எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ம்
நம்மளுக்கு
உங்களுக்கு வேணுமா?
ம்
இன்னும் கொஞ்சம் மெருகேற்றிருக்கலாம். பட்டர் சிக்கனை வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். பட்டர் சிக்கன் மசாலா தான் நாங்கள் வெரைட்டி வெரைட்டியாக பட்டர் சிக்கன் மசாலா சாப்பிட்ருக்கோம். அதனால் அது டேஸ்ட் வந்து என் வீட்டு மடத்தை கேட்டால் சொன்னேன், என்னம்மா கொஞ்சம் வித்தியாசம் இருக்குல்ல,
கேரளா பட்டர் சிக்கனு,
கொஞ்சம் டேஸ்ட் கூட்டியிருக்கலாம். ஓகே, நம்ம இந்த வீடியோ பார்ப்பாங்க கண்டிப்பாக நிர்வாகம். பட்டர் chicken ஆ சொல்லுங்கள்.
Kerala Kerala butter chicken சாப்பிட்ருக்கேன்.
ஆ
என்னைய பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன சிக்கன்லாம் சாப்பிட்ருப்பாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? கேரளா பட்டர் சிக்கன் சாப்பிட்ருக்கேன், இந்த கர்நாடகா சாப்பிட்ருக்கேன், பக்கத்தில் ம் தமிழ்நாட்டில் இருக்க எல்லாம் எல்லாம் பட்டர் சிக்கன் சாப்பிட்ருக்கேன்.
ஈரோடு சாப்பிட்ருக்கேன். ஆமாம், சேலம் சாப்பிட்ருக்கேன். ஜப்பானில் கூப்பிட்டாங்க, ஆ மானா மதுரையில் கூப்பிட்டாங்கன்னு இல்லை இழுக்கிறான், கலர் கலராக ரீல் விட்றான். இப்போ அடுத்து என்ன சாப்பிட்லான்னா ம் பள்ளிப்பாளையம் பீஃப் கறி. பள்ளி பள்ளிப்பாளையத்தில் பீஃப் கறி.
புரோட்டான்னு சொன்னல அது.
ஆமாம், இது வந்து செம்ம காரமாக பண்ணியிருக்காங்க. அது பள்ளிப்பாளையம்னா பாளையம்னாலே காரமாக இருக்கும் இல்லையா, ஸ்பைஸியாக இருக்கும் இல்லையா.
ம்
அதை போட்டு அந்த எண்ணெயில் வறுத்த மிளகாய், அது தேங்காய் சீவா.
எனக்கு ஒரு டவுட்,
அது
பள்ளிப்பாளையம் எங்கே இருக்கு?
பள்ளிப்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குமா. நமக்கெல்லாம் பீஃபுக்கு அடிமைங்க நல்லா. அப்படியே கா வாயில் வச்சோடனே காரம் பக்குன்னு அடிக்குது.
பேர் மட்டும்
செம்ம ஸ்பைசி. ஆனால் பள்ளிப்பாளையம் எப்படி ரெடி பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு அது கையில் அரைச்ச மசாலா வச்சு தான் ரெடி பண்ணுவாங்க. ஸோ அதனால் பள்ளிப்பாளையம் கண்டிப்பாக காரமாக இருந்தாலும் நல்ல டே உடம்புக்கு நல்லது.
என்ன சொல்றாங்களோ தலையாட்ட வேண்டியதுதான் நம்ம பல்ப்பு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
வாங்கி வந்து சோறு கொடுக்குறதுக்கு வீடியோ எடுக்க வந்தா என்ன சொன்னாலும் தலையாட்டம் பண்ணிட்டு இருக்கிறான் பாருங்க. செம்மையாக இருக்குது பாருங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அடுத்தது மோமோஸ்.
நான் சாப்பிட மாட்டேன்.
ரெண்டு பேரும் ஏ நீயும் சாப்பிட்டு டேஸ்ட் பாரு. மோமோஸ் வந்து எங்கே நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மோமோஸ் சாப்பிட்டது வந்து நார்த் இந்தியாவில் சிலிகுரி அந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மோமோஸ் சாப்பிட்டேன்.
அது எங்க இருக்குன்னா வெஸ்ட் பெங்கால்.
ஆனால் இப்போது எங்கள் காயல்பட்டினத்துலேயே மோமோஸு ம்
ம் ஆனாக்கும்
சிக்கன் மோமோஸ் அல்டிமேட் டேஸ்ட்டுங்க. ஒரு ஸ்வீட்டாக ஸ்வீட்டு அந்த காரம் ரெண்டும் சேர்ந்து இருக்குது. ஒரு மாதிரி சூப்பராக இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் உள்ள போனோடனே காணும்
எதுக்குள்ளே போனோடனே
வயிற்றுக்குள்ள.
ம் வயிற்றுக்குள்ளே போன அப்புறம் நாக்கு எப்படா ருசி கண்டுச்சு. இது வேறு லெவலு. ஓ, சாஸ் தொட்டு சாப்பிடணுமா? இன்னொன்று ட்ரை பண்ணி பார்ப்போம்.
கப்பு மாதிரி இருக்கு,
ம்
கப்பு மாதிரி இருக்கு.
அழகாக இருக்குல்ல? என் வீட் என் பாப் ஆ அதுதான் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
நல்லா இருக்கா?
இதை வந்து இந்த இதெல்லாம் சாஸு, சிக்கனு, அது பெப்பர்லாம் போட்டு பூண்டு கிண்டுலாம் போட்டு ஒரு சாஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் டிப் பண்ணி சாப்பிட்டோன்னு வைங்க, இன்னுமே அல்டிமேட்டாக இருங்க. ஒரு ஜூஸியாக சாஸியாக ஆ
டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவோமா? சிங்
செம்மையாக இருக்குது. எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்கு.
சூப்பருங்க. நெக்ஸ்ட்டு எனக்கு பிடிச்ச ஒரு கடல் உணவு பிரான் தொக்கு. இதெல்லாம் அழகாக ஒரு என்ன பிரான் தொக்கு.
ட்ரை பண்ணுங்க. பேர் என்ன சொன்னீங்க? காதில் கொக்குன்னு கேட்டுச்சு.
உன் காதில் தொக்கோட மசாலா எடுத்து ஊற்றுனா சரியாக போயிடும். பிரான் தொக்கை இவ்வளோ அழகாக ஒரு பானையில் உள்ள வாழை இலை வச்சு அது மேலே போட்டிருக்காங்கப்பா. ப்ரீமியம்யா, ப்ரீமியம்.
அதுக்கு பேர் பானை இல்லை, மண் பானை.
ம் எசப்பா, இவனை ஏன் கூட்டு வந்தேன்னு ஆகிப்போச்சப்பா. ஒரே கடுப்பேற்றிக்கிட்டே இருக்கான். கடுப்பு மைஸ் காமெடி. கோபு, துபாய்க்கு போன உங்க மாமா அங்க என்னவா இருக்காரு?
அங்கேயும் எனக்கு மாமா தான்ப்பா இருக்காரு.
சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க. இருங்க, எதுவும் சாப்பிடல பிராண எடுத்துட்டேன். மசாலா அப்படியே தனியாக க ஒரு வீட்டு மசாலா மாதிரி அப்படியே தனியாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டு. சத்தியமாக சொல்கிறேன், இதுக்கெல்லாம் சோறு வச்சு சாப்பிட்டோன்னு வைங்க, அல்டிமேட்டாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இந்த மசாலா கிரேவி இருக்கு. பிரானும் நல்லா வெந்திருக்குங்க. Super taste. Next அல்டிமேட்டான ஒரு ஐட்டம் ஒயிட்டு சிக்கன். என்னம்மா இப்போ பேர் கூட சொல்ல தெரியல.
Sauce
White sauce pasta.
chicken pasta,
பாவம் அப்பா. ம் chicken pasta.
chicken pasta
கென்னிக்கு தான் பாஸ்தா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்காயா அப்படின்னு சொல்லு.
நல்லா இருக்கும்.
அது பாஸ்தா சாப்பிட்டேன், அந்த பாஸ்தாக்கில் கிடந்த சிக்கன் எப்படின்னு சொல்லு.
ம் சாஃப்டாக இருக்கும்.
அல்டிமேட்டு சாஃப்டாக இருக்குது. நீங்கள் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டா என்ன டேஸ்ட் இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. அல்டிமேட்டு. ஃபைனலாக போட்டு ஓட்டுற ஒரு ஐட்டம் முதல்ல எடுத்தேன், மறந்துட்டேன் கடைசியில். இது வந்து சிக்க என்ன ஐட்டம்னா உங்களுக்கு பீஃப். பீஃபில் இது வந்து ஒரு சைனீஸ் பீஃப் சொன்னாங்க, அப்படி தானே? பீஃப்லேயே சைனீஸ் ஐட்டம் ஒன்று சொன்னாங்க. ஸோ இதில் பேர் போட்டு விட்றேன். உண்மையிலே அல்டிமேட்டாக இருக்குங்க. நம்ம சென்னையில் சில்லி சிக்கன் சில்லி பீஃப் சாப்பிடும்போது இருக்க டேஸ்ட் தான். ஆனால் அதை விட இந்த சாஸ் எல்லாம் போட்டு ஒரு கலர் கருப்பு கலரில் அந்த கலரை பார்க்குறதுக்கே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
டபுள்
ஆனால் டேஸ்ட் வந்து நம்ம சென்னையில் நீங்கள்லாம் சாப்பிடுவீங்கல்ல, சில்லி பீஃப் சாப்பிட்டீங்கன்னா என்ன டேஸ்ட் இருக்கும்? ஸோ அது அந்த டேஸ்ட்டு அதை விட கொஞ்சம் பெஸ்ட்டாகவே டேஸ்ட்டு. இவங்கள்ட்ட வந்து நோட் பண்ணிக்கிடுங்க. சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் ஷாப் ஓப்பன் ஆகும். அதாவது இந்த இடம் ஓப்பன் ஆகும். நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து மத்தியானம் வந்துட்டு சாப்பாடு கிடைக்கும், பிரியாணி கிடைக்கும்னு வந்தீங்கன்னா கிடைக்க கண்டிப்பாக கிடைக்காது. இதில் வந்து பிரியாணி நான் கேட்டேன், பிரியாணி இருக்கா, நம்ம காயல்பட்டினம் ஸ்பெஷல் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க பிரியாணிக்கு பதிலாக இன்னொரு ஒரு மாதிரி, அதாவது பாட்டு ரைஸ் அப்படின்னு ஏதோ சொல்கிறாங்க, மண்பானையில் வச்சு அந்த மாதிரி செய்கிற ஒரு சாப்பாடு சொ பிரியாணி சொல்கிறாங்க. அதனால் அது நான் ட்ரை பண்ணல. இப்போ அதை ஆர்டர் பண்ணால் லேட்டாக வேறு வரும்ல, அதனால் ட்ரை பண்ணல. ஸோ எல்லா சாப்பாடுமே சூப்பராக செம்மையாக இருக்குங்க. இப்போ நம்ம ஜூஸ் ஒன்று சொல்லி அதுவும் டே டேஸ்ட் பார்த்து ஃபைனல் பண்ணிடுவோம், சரியா?
ம்.
ஸோ எந்திரிக்க முடியாமல் இருக்குங்க. டிஷ்யூவா? கை கழுவவே இல்லையப்பா.
हिंदी नहीं, तमिल नहीं आता है।
ஹிந்தி நெய்யா? தமிழ் நெய் ஆத்தா, ஹிந்தி மேரா தமிழ் ஆத்தா நெய் போலா நெய்.
ओके।
இப்படி இருக்கு பாருங்க. எங்கள் ஊரில் கூட ஹிந்திக்காரங்க வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். நல்லா சப்ளை பண்ண, நல்லா டேஸ்ட்டாக எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தாப்புல. இப்போ எந்திரிக்க முடியாமல் இருக்கேன், கஷ்டப்பட்டு எந்திரிச்சு முதல்ல காய்க்கணும். தூக்கி விட வர்றாப்புலையா? வாங்க வரும் வாங்க. இப்போ மிச்சத்தெல்லாம் பேக் பண்ணியாச்சு. சாப்பிட்ட முடிஞ்ச சாப்பிட்ட அளவுக்கு சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்லிட்டோம் ஆர்டரு, ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் அது எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு நாளைக்கு காலையில் வீட்டில் வச்சு முடி முடிச்சுக்கிடுவோம். ஓகே ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு ப்ரோ, எல்லாம் வேறு லெவலு. ஆம்பியன்ஸ் தாங்க வேறு லெவலில் இருக்குது. எங்கள் ஊர்லையா இது, காயல்பட்டினத்துலையா அப்படின்ற மாதிரி இருக்குது. திருச்செந்தூருக்கு நீங்கள் யாரும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் வேணும் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக வாங்க. வேறு லெவல் பாருங்கள், அப்படியே சிட்டியில் இருக்கிற மாதிரியே இருக்குங்க. இது எங்கள் காயல்பட்டினத்தை நீங்கள் என்ன நினச்சியோ, ஆ என்ன நினச்சியோ, காயல்பட்டினம் இப்போ எப்படி போயிடுச்சு பாருங்க. எவ்வளோ பெரிய பெரிய ஹோட்டல்லாம் வந்திருக்கு. நல்ல ரெசார்ட் மாதிரி ரெசார்ட் இருக்குதுங்க எங்கள் ஊரில். அதுவும் நான் ஒரு நாள் போகிறேன், உங்களுக்கு போய் காட்டுறேன் உங்களுக்கு. லியோவில் வந்து நம்ம விஜய் வச்சிருப்பார்ல ஒரு ஹோட்டல், அந்த ஆம்பியன்ஸில் இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. உண்மையிலே அப்படியே வந்தோம்னா இப்போ அவசரப்படாமல் ரிலாக்ஸாக சாப்பிட்டு போகிறதுக்கு அற்புதமான இடம். இங்க பாருங்க, ஒரு ஃபேமிலி ஃபுல்லாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு பெரிய டேபிள், ஒரு மூணு டேபிள் ஒன்றா போட்டு கிட்டத்தட்ட அந்த பக்கம் ஒரு பத்து பேர், இந்த பக்கம் ஒரு பத்து, இருபது இருபத்தஞ்சு பேர்னாலும் சாப்பாடு ப சாப்பிட்றதுக்கும் அந்த ஃபுட்டு அது எல்லாமே நல்லா இருக்குது. யார்ட்டையாவது கேட்போம், நம்ம இங்கே வந்து சாப்பிட்டவங்க யார்ட்டையாவது நல்லா இருக்கா இல்லையான்னு கேட்போம், சரியா? ஃபைனலாக நான் வந்து போமோ கிராண்டே ஜூஸ் சொல்லியிருக்கேங்க. சூப்பர். இப்போது மில்க் ஷேக்கு அப்புறம் ஸ்மூத்தி இதெல்லாமே இருக்குது. பட் நான் கொஞ்சம் லேட்டாக வந்துருச்சு, அதனால எல்லாமே கொஞ்சம் டிமாண்டில் ஓடிட்டுருக்கு. நிறைய இன்றைக்கி ஆட்கள் அதிகம் இருந்ததுனால நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக வந்தீங்கன்னா அதெல்லாம் முதல்ல ப்ரீ ஆர்டராக பண்ணி விட்ருங்க. என்ன இங்கே இருக்கிற செஃப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் இருக்கிற லீ மெரிடியன்லேருந்துலாம் வந்து வேலை பார்க்குறாங்க. அங்கேருந்துலாம் உள்ள செஃப்பை கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. அப்போ பார்த்துக்கிடுங்க, நம்ம சென்னை லீ மெரிடியனு இப்போ பெங்களூர்னா பரவாயில்ல, இவங்க துபாயிலே இருந்து பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வேலை பார்த்தவங்க இப்போ காயல்பட்டினத்தில் நம்ம ஏஆர்சி கஃபேல இருக்காங்கங்கும்போது டேஸ்ட்டுக்கு குறவாக இருக்கும், ப்ரீமியம் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ண மறந்துடாதீங்க. என்ன சரி ஓகே கைஸ், இந்த பின்னாடி ஒருத்தன் குதிச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க. எல்லாரும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணிட்டு அது வர்ற வரைக்கும் விளையாடிட்டு இருப்பாங்க. நம்மளால பாருங்க வயிறை ஃபுல்லாக முட்டை கட்டிக்கிட்டு இப்போ அதை செ- செரிமானம் ஆகிறதுக்காக எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம
ஆமா, எக்ஸசைஸ் பண்ணாதான் வயிறு குறையும்ல, அதனால தான்.
வயிறு குறையும்ட்டு. சூப்பராக இருந்துச்சா கத்தி? நல்லா இருந்துச்சா சாப்பாடு? எல்லாமே நல்லா இருந்துச்சு. சூப்பராக என்ஜாய் பண்ணியாச்சு, குடி சாப்பிட்டாச்சு. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் நீங்களும் ஏஆர்சி கஃபேக்கு வாங்க. எங்கே அப்படின்னு லொக்கேஷன் கேட்டிங்கன்னா காயல்பட்டினத்தில் பைபாஸ் ரோடுன்னு ஒன்று சொல்லுவாங்க, அந்த ரோட்லேயே இருக்குது. நீங்கள் ரொம்பலாம் தேட வேண்டாம். தூத்துக்குடி போகிற ரோட்லேருந்து ஒரு சும்மா மிஞ்சி போனால் ஒரு ஒரு கிலோமீட்டரில் உள்ளே வந்தாலே மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. கண்டிப்பாக வாங்க, ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
கூடவே இருக்கிற அந்த பெல் ஐக்கானை டிங் டிங் கிளிக் பண்ணிருங்க.
ஆமாம், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.
பாய்.